ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு நாளாகமம் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ராஜாவாகிய ரெகொபெயாம் முதியோர் ஆலோசனை தள்ளிவிட்டு அவர்களுக்கு கடினமான உத்தரவு கொடுத்தான்.
ராஜாவாகிய சாலமோனுடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய மகனாகிய ரெகொபெயாம் தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது யெரொபெயாம் என்கிறவனுடைய தலைமையில் இஸ்ரவேல் கோத்திரத்தார் வந்து, உம்முடைய தகப்பனார் எங்கள் மேல் கடினமான வேலையையும் பாரமான நுகத்தையும் சுமத்தினார். இப்பொழுதும் நீர் அதை லகுவாக்கும், அப்பொழுது நாங்கள் எல்லாரும் உம்மை சேவிப்போம் என்று சொன்னார்கள். அதற்கு ரெகொபெயாம், நீங்கள் மூன்று நாட்கள் கழித்து வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினான். ரெகொபெயாம் இந்த காரியத்தை குறித்து முதியவர்களின் ஆலோசனையை நாடினான். அவர்கள் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள். அவர்கள் ராஜாவை பார்த்து, அவர்கள் ராஜாவிடத்திலே, நீர் இந்த ஜனங்களுக்கு தயவையும் பட்சத்தையும் காண்பித்து அவர்களுக்கு நல்வார்த்தைகளை சொல்ல வேண்டும். அப்படி நீர் சொன்னால் அவர்கள் என்றைக்கும் உமக்கு ஊழியக்காரராய் இருப்பார்கள் என்று சொன்னார்கள். முதியவர்கள் சொன்ன அந்த ஆலோசனையை ரெகொபெயாம் பொருட்படுத்தாமல் வாலிபர்களாகிய நண்பர்களிடத்தில் அவன் ஆலோசனை பண்ணினான். அவர்கள் ரெகொபெயாமிடத்திலே, என் தகப்பனார் பாரமான நுகத்தை உங்கள் மேல் வைத்தார், இப்பொழுது நான் அதை அதிக பாரமாக்குவேன் என்று அவர்களிடத்தில் சொல்லும்படிக்கு ஆலோசனை சொன்னார்கள். ரெகொபெயாம் வாலிபர்களின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு அதன்படியே வந்தவர்களுக்கு பதில் சொன்னார். அப்பொழுது அந்த ஜனக்கூட்டமெல்லாம் ராஜா தங்களுக்கு செவிகொடாமற் போனார் என்பதை கண்டு, தாவீதோடு எங்களுக்கு பங்கேது, ஈசாயின் குமாரனிடத்தில் எங்களுக்கு சுதந்திரமில்லை என்று சொல்லி தங்கள் கூடாரங்களுக்கு போய்விட்டார்கள். தேசம் இரண்டாக உடைந்து போனது. பன்னிரண்டு கோத்திரங்களை உடைய இஸ்ரவேல் தேசத்தின் பத்து கோத்திரங்களாகிய மிக பெரும் பங்கு ரெகொபெயாமை விட்டு பிரிந்து போய்விட்டது. இரண்டே கோத்திரங்கள் மட்டும் ரெகொபெயாமுக்கு கிடைத்தது. முதியவர்களும் அனுபவம் மிக்கவர்களுமாகிய மனுஷர்களுடைய ஆலோசனையை ரெகொபெயாம் கேட்டிருந்தால் தேசம் உடைந்து போகாமல் ஒன்றாக இருந்திருக்கும். அனுபவமில்லாதவர்களின் ஆலோசனையின்படி ரெகொபெயாம் செய்தபோதோ நாடு இரண்டாக உடைந்து போய்விட்டது. இதிலிருந்து இந்த காலை வேளையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், அனுபவமிக்கவர்களின் ஆலோசனையை நாம் கேட்டால் நம்முடைய காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். மிகப்பெரிய சிக்கல்களிலிருந்து வெளியே வருவதற்கு அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனை வழிகாட்டும். அனுபவம் இல்லாதவர்களின் ஆலோசனையை சிக்கலை இன்னும் அதிகமாக்கும். ஆகவே அறிவும் அனுபவமும் உள்ளவர்களின் ஆலோசனைகளை கேட்டு அவைகளின்படி செய்வோம். நம்முடைய காரியங்கள் வெற்றிகரமாகவும் சமாதானம் நிறைந்ததாகவும் இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நாங்கள் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனைகளை கேட்டு அவைகளின்படி நடக்க வேண்டும் என்று எங்களோடு நீர் பேசியிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு சரியாக தோன்றுகிற ஆலோசனைகளின்படி ஒருபோதும் நடவாமல் ஞானமுள்ள ஆலோசனைகளின்படி நடக்கக்கூடிய நல்ல மனதை எங்களுக்கு தாரும். தவறான ஆலோசனைகளுக்கு இடம் கொடாமல் இருக்க மனத்தெளிவை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.